الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சஃபர் மாதம் பிறை பத்து புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் பாரி அஸ்-சுபைத்தி அவர்கள் ஆயத்துல் குர்ஸி என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், இறை விசுவாசிகளே, நீங்கள் முறையாக அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்ற ஆல இம்ரானின் நூத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் மன் ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. இந்த ஆயத்துல் குர்சியுடைய சிறப்புகளையும் அதனுடைய பயன்பாடுகளையும் இமாம் அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். இந்த ஆயத்துல் குர்சி என்பது அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய வசனங்களில் முக்கியமான ஒரு வசனமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ முந்திர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், யா அபா யா அபல் முன்திர் அததரி ஐயு ஆயத்தின் மின் கிதாபில்லாஹி மஅக அஅதம்.
அல் குர்ஆனிலே மிகவும் முக்கியமான பெருமதியான ஒரு ஆயத் எது உன்னிடத்திலே இருக்கின்றது என்று கேட்டபோது அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹும் அவனது தூதருமே அறிவார்கள் என்று கூறினார்கள். இரண்டாவது முறையும் அல் குர்ஆனிலே உன்னிடத்திலே மிகவும் பெருமதியான வசனம் எது என்று கூறிய போது அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று சூரத்துல் பக்கராவின் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை ஓதி காண்கின்றார்கள். இந்த ஆயத்துல் குர்ஸி என்பது ஒரு முக்கியமான பல தெளிவான விளக்கங்களை கொண்ட ஒரு வசனமாக இருக்கின்றது. இந்த வசனத்திலே அல்லாஹுடைய திருநாமங்களுடைய அடிப்படைகள், அல்லாஹுடைய பண்பாடுகளுடைய அடிப்படைகளை முழுமையாக இந்த ஆயத் பொருந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சக்தி உள்ளவன், வல்லமை மிக்கவன், ஆற்றல் உள்ளவன் என்பதையெல்லாம் தெளிவாக இந்த வசனம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அதுதான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் என்பவன் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவன் ஜீவன், நிலைத்திருப்பவன், நித்திய ஜீவன் என்ற இரண்டு பெயர்கள், ஹய்யுன் கய்யூம் என்ற இரண்டு பெயர்களை இந்த வசனம் கூறுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இறை விசுவாசம் என்பது, ஈமான் என்பது எழுபத்தி சொச்சம் கிளைகளை கொண்டது அல்லது அறுபத்தி சொச்சம் கிளைகளை கொண்டது. இந்த எழுபது அல்லது அறுபது கிளைகளிலும் ஃபஅஃதலுஹா, சிறந்த கிளை எதுவென்றால் கவுலுன் லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான் ஈமானுடைய அறுபது அல்லது எழுபது கிளைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, சிறப்புக்குரியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அவன் உண்மையாளன், அவனுடைய வார்த்தைகள் உண்மையானது, அவனுடைய வாக்குகள் உண்மையானது, அவனால் வழங்கப்பட்ட மார்க்கம் உண்மையானது, அல் குர்ஆன் உண்மையானது, அவனை பற்றி எதுவெல்லாம் அறிவிக்கப்படுகின்றதோ அவைகள் உண்மையானது, அல்லாஹ் எதனை கட்டளையாக கட்டளை பிறப்பித்திருக்கின்றானோ அவைகள் உண்மையானது என்பதை ஒரு இறை விசுவாசி ஈமான் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் என்பவன் அவனுடைய தாத்திலே, அவனுடைய பண்பாடுகளிலே அவன் உண்மையானவன், அவன் நிரந்தரமானவன், ஆரம்ப முடிவுக்கு அப்பாற்பட்டவன். அவன் அழகிலே, அவனுடைய அனைத்து விதமான பண்பாடுகளும் முழுமையானவன், குறைகளை விட்டும் அப்புறப்படுத்தப்பட்டவன், குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன். அவன் நன்மை செய்வதிலே, பிறருக்கு உபகாரம் செய்வதிலே முழுமையானவன். அவனுடைய உபகாரம் என்பது நிரந்தரமாக தொடர்ந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கும், என்றும் உபகாரம் இடைநடுவிலே விடப்பட மாட்டாது என்பதை இந்த ஹையுன் கையூம் என்ற திருக்குர்ஆன் வசனம் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. அதே போன்று அவன் உயிருள்ளவன், அவனுக்கு மரணம் என்பதே கிடையாது. அவன்தான் ஆரம்பம் முடிவும் இல்லாதவன். எனவே அவனுக்கு மரணம் என்பது கிடையாது. அவன் நித்திய ஜீவன். அதே போன்றுதான் கையூம், அவன் நிலையானவன், நிலைத்திருக்கக்கூடியவன். அவனுக்கு எந்த தேவைகளும் கிடையாது. ஆனால் அவனிடத்திலே தேவைகள் படைப்பினங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது. அவன்தான் அதனை நிலையாக நிரந்தரமாக கொடுக்கக்கூடியவன். அவன் பூரணமான சக்தியுடையவன். அவன் தன்னிலே அவன் நிலையான உறுதியானவன். அவனுக்கு பிறருடைய உதவிகள், பிறருடைய ஆலோசனைகள், பிறருடைய எந்த தேவைகளும் இல்லாதவன். ஆனால் படைப்பினங்கள் அனைத்தும் அவனிடத்திலே தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். உலகத்திலே உள்ளவர்கள் நிலையாக அவர்கள் செயல்பட வேண்டும் என்றால் நிலையானவன் கையூம், அல்லாஹுடைய உதவியின்றி யாரும் இங்கே இருக்க முடியாது. அதே போன்றுதான் இந்த இரண்டு பெயர்களும் அல்லாஹுடைய வல்லமையையும் அல்லாஹுடைய உதவும் சக்தியையும் அவன்தான் சக்தி உள்ளவன் என்பதையும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. ஒரு மனிதன் துன்பத்திலே துயரத்திலே தேவைகளை முறையிடுகின்ற போது, தேவைகளை கேட்கின்ற போது இந்த ஹையுன் கையூம், நிலையானவன், நித்திய ஜீவன் என்ற இந்த இரண்டு திருநாமங்களை கொண்டுதான் அழைக்க வேண்டும். காரணம், ஒருவன் உதவி தேடுகின்ற போது அவன் உயிருடன் இருக்க வேண்டும். ஒருவன் உதவி தேடுகின்ற போது அவன் நிலையான உதவி செய்வதற்கு தகுதியானவனாக இருக்க வேண்டும். எனவே இக்கட்டான நிலையிலே, துன்பகரமான காலத்திலே, எல்லா விதமான துயரத்திலும் துன்பத்திலும் உதவி செய்யக்கூடியவன் இவன்தான் என்பதை இந்த ஹையுன் கையூம் என்ற அல்லாஹுடைய இரண்டு திருநாமங்களும் அவனுடைய பண்புகளும் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துன்பங்களின் போது, கஷ்டங்களின் போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகின்ற போது இவ்வாறு கூறுவார்கள்: யா ஹய்யு யா கய்யூம், உயிருள்ளவனே, நிலையானவனே, பிரஹ்மதிக அஸ்தகீஸ், உனது அருளை கொண்டு உன்னிடத்திலே உதவி கோருகின்றேன் என்று இந்த யா ஹய்யு யா கய்யூம் என்ற இரண்டு திருநாமங்களையும் கூறி பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே ஒரு முஸ்லிம் இந்த இரண்டு திருநாமங்களை பற்றி சிந்திப்பான் என்று சொன்னால், இரண்டு திருநாமங்களை பற்றி அவன் ஆராய்வான் என்று சொன்னால், அவனுடைய உள்ளம் அமைதி பெறும், உள்ளம் நிம்மதி பெறும், உள்ளம் சந்தோஷம் அடையும். காரணம், நான் கேட்கக்கூடியவன் உயிருடன் என்றும் இருக்கின்றான், நான் பிரார்த்தனை புரியக்கூடிய நிலையானவனாக இருக்கின்றான் என்பதை அறிந்தால் அவன் நிம்மதி அடைவான். நான் கேட்பவன் உயிருடன் இருக்கின்றான், நான் உதவி கேட்பவன் நிலையாக இருக்கின்றான் என்ற இந்த அறிவு ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்கும் என்றால் அவன் துன்பத்தில் துயரத்தில் ஒருபோதும் மனம் நொந்து போக மாட்டான், கவலைப்பட மாட்டான். எல்லா விதமான கவலைகள், துன்பங்கள், துயரங்களை விட்டும் அவன் பாதுகாப்பு பெறுவான். அதே போன்றுதான் லா தஅகுதுஹு சினதுன் வலா நௌம், அல்லாஹுக்கு சிறிய தூக்கமோ அல்லது தூக்கங்களோ அவனுக்கு கிடையாது. அவன் நிரந்தரமானவன். தூக்கம் என்பது ஒரு குறையுடையது, அல்லது சிறு தூக்கம் என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குறையாக இருக்கின்றது. எனவே அல்லாஹுவை பொறுத்தவரையிலே எல்லா விதமான குறைகளை விட்டும், எல்லா விதமான குறைபாடுகளை விட்டும் முழுமையானவனாக தூய்மையானவனாக இருக்கின்றான். இந்த அல்லாஹுடைய தூய்மையை பற்றி, அவனுடைய முழுமையை பற்றி நாம் சிந்திப்பதென்றால், இந்த பிரபஞ்சத்துடைய ஒழுங்கமைப்பை நாம் பார்ப்போம் என்றால் அதனூடாக புரிந்து கொள்ளலாம். எவ்வாறு வானம் படைக்கப்பட்டுள்ளது, எவ்வாறு பூமி விரிக்கப்பட்டுள்ளது, மலைகள் எவ்வாறு இந்த பூமிக்கு உதவியாக இருக்கின்றது, கடல்கள் எவ்வாறு இருக்கின்றன என்ற அல்லாஹுடைய இந்த படைப்பினங்கள் பிரபஞ்சத்தை பற்றி சிந்தித்து பார்த்தால் அல்லாஹுடைய அவனுடைய வல்லமையும் சக்தியும் நமக்கு சர்வ சாதாரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய முறையாக இருக்கும். அதே போன்றுதான் வாழ்க்கை ஓட்டத்தை எடுத்துக்கொண்டால் மனிதர்கள் எத்தனையோ படைப்பினங்கள் உலகத்திலே உருவாக்கப்படுகின்றன, அவர்கள் வாழ்ந்து மடிகின்றார்கள். அவருடைய வாழ்க்கை ஓட்டத்தை பார்த்தாலும் அல்லாஹோ நிலையாக முழித்திருக்கின்றான், அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே போன்றுதான் படைப்பினங்களுடைய வாழ்வு வாழ்வு முறைகளை எடுத்துக்கொண்டால் மனிதருடைய வாழ்வு, ஏனைய மிருகங்களுடைய வாழ்வு, பறவைகளுடைய வாழ்வு, இவ்வாறாக படைப்பினங்களுடைய ஒவ்வொரு வாழ்வையும் மனிதன் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ் உறக்கத்தில் இல்லை, அவன் முழித்திருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு தூக்கம் என்பதே கிடையாது என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த வசனம் அவனுக்கு சிறிய தூக்கமோ தூக்கமோ இல்லை என்பதை நமக்கு எதனை வலியுறுத்துகின்றது என்றால், இந்த பிரபஞ்சத்துடைய நடைமுறை, படைத்தவன் உறங்கிவிட்டால் அல்லது படைத்தவன் தூங்கிவிட்டால் யார் இதனை நிர்வாகம் செய்வது என்ற கேள்வி வரும். எனவே அல்லாஹுக்கு தூக்கம் என்பது கிடையாது. அல்லாஹுடைய ஒழுங்குமுறைகள், அவனுடைய கட்டமைப்புகள் நேராக வீரியமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்ற போது, லஷம்சு யம்பகி லஹா அன் துத்ரிகல் கமர வலல் லைலு சாபிகுன் நஹார்.
சூரியன் இருக்கின்றது. காலையிலே வரக்கூடிய சூரியன், அந்த சூரியன் சந்திரனை ஒருபோதும் முந்திவிட முடியாது. அதே போன்று வலல் லைலு சாபிகுன் நஹார், இரவு என்பது பகலை முந்திவிட முடியாது. சூரியனுக்கு பின் சந்திரன், இரவுக்கு பின் பகல் என்ற ஒழுங்குமுறையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே இவைகளை நேராக சீராக வடிவமைத்தவன் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் உறங்கிவிட்டால் இவைகளுடைய ஒழுங்குமுறைகள் எல்லாம் குழம்பிவிடும். எனவே அல்லாஹ் அவனுக்கு தூக்கம் என்பது வரமாட்டாது. அவன் நிரந்தரமாக மக்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மனிதர்களுடைய படைப்பினங்களுடைய கண்கள் களைப்பின் காரணமாக ஓய்வெடுப்பதற்காக கண்ணீர் உறங்குகின்ற போது, கண்கள் உறங்குகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில அடியார்கள், இறை விசுவாசிகள் ஓய்வாக மக்களெல்லாம் உறக்கத்திலே உறங்குகின்ற போது அவர்கள் விழித்தெழுந்து படைத்தவன், உயிருள்ளவன், நிலையானவனுக்கு இறை தியானம் செய்து வணக்கங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடிய எத்தனையோ முஃமின்கள், இறை விசுவாசிகள் இருக்கின்றார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு இரவிலும் இந்த உலகத்துடைய வானத்துக்கு நடுநிசியிலே இறங்குகின்றான். இறங்கி கேட்கின்றான், ஃபயகூல் மை யதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹ், என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள், பிரார்த்தனை புரியக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, அவர்களுக்கு நான் விடை அளிக்கின்றேன். மை யஸ்அலுனி ஃபஅஉதியஹு, என்னிடத்திலே வேண்டக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, அவர்களுக்கு நான் கொடுப்பேன் என்பதாக ஒவ்வொரு இரவிலும் நடுநிசியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய வானத்துக்கு இறங்கி மனிதர்களிடத்திலே கேட்கின்றான். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே எத்தனையோ இறை அடியார்கள், எத்தனையோ இறை விசுவாசிகள் அல்லாஹுவை அஞ்சி தூக்கத்தை துறந்து பிரார்த்தனை புரிந்து அல்லாஹுடைய விடையை பெற்றுக்கொள்ளக்கூடிய எத்தனையோ மோமின்கள் இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இதே வசனத்தின் தொடரிலே லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானம் வானத்தில் உள்ளவைகள், பூமி பூமியில் உள்ளவைகள் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. அவனுடைய அரசாட்சி, அவனுடைய நேரடி நிர்வாகத்தின் கீழால் வானம் பூமி இவைகளுக்கு இடையில் உள்ளவைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவனுடைய சிறப்பு, அவனுடைய ஞானம், அவனுடைய வல்லமைகள் எல்லாம் இதனூடாக வெளிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலே எத்தனையோ கிரகங்கள், எத்தனையோ நட்சத்திரங்கள், பூமியிலே எத்தனையோ படைப்பினைகளை எல்லாம் படைத்திருக்கின்றான். இவைகளெல்லாம் நான் தான் படைப்பாளன், இதற்கு சொந்தக்காரன் நான் தான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றான். இதனை படைத்து நிர்வாகம் செய்வதற்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்ச நடைமுறை காலை மாலை இரவு பகல் இது போன்ற இன்னொரு என்ன மாற்றங்களின் மூலமாக அல்லாஹுடைய சக்தியை வல்லமையை பரம் சாட்டிக் கொண்டே இருக்கின்றான். அதே தொடரிலே மன்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி, அல்லாஹுடைய அனுமதியின்றி பரிந்துரை செய்வதற்கு யார்தான் அனுமதி வழங்க முடியும்? அல்லாஹுடைய பரிந்துரையின் மூலமாகத்தான் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் யாருக்கு அனுமதி வழங்கி இருக்கின்றானோ அவர்கள் மாத்திரம் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யலாம் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு வலியுறுத்துகின்றது. ஒரு மனிதன் மன்றாட வேண்டும் என்றால், பிறருக்காக சிபாரிசு செய்ய வேண்டும் என்றால் அது அல்லாஹுடைய அனுமதி இருக்க வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அஸ்அதுன் நாசி பிஷஃபாஅதி யௌமல் கியாமா, மறுமையிலே எனது மன்றாட்டத்தின் மூலமாக ஈடேற்றம் பெறக்கூடிய மகிழ்வரக்கூடிய மனிதன் யார் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அவனது உள்ளத்தால் தெளிவான முறையிலே அல்லாஹுக்காக எவன் மொழிகிறானோ அவன் நாளை மறுமையிலே எனது ஷஃபாஅத்தை மன்றாட்டத்தை பெறக்கூடியவர்களில் மிகவும் மகிழ்வுறக்கூடிய மனிதன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் தொடரிலே அல்லாஹ் கூறுகின்றான், யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும், உங்களுக்கு முன்னால் உள்ள விடயங்கள் பின்னால் உள்ள விடயங்களை எல்லாம் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா, அல்லாஹ்வுடைய அறிவை யாரும் அல்லாஹ்வை தவிர அறிந்தவர்களாக இருக்க மாட்டார்கள், யாரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் நாடியவர்களை தவிர யாருக்கு அல்லாஹ் மறைமுகமான சில விடயங்களை அவனாக யாருக்கு அறிவித்து கொடுக்கின்றானோ அந்த விடயங்களை தவிர அல்லாஹுடைய அறிவை யாரும் அடைந்து கொள்ள மாட்டார்கள். அவன் பார்க்கக்கூடியவன், அவன் கேட்கக்கூடியவன், நுட்பமான அறிவுடையன். எந்த அளவுக்கென்றால் இரவு வேளையிலே கட்பாறைகளுக்குள்ளால் ஊறக்கூடிய எறும்புடைய அந்த நிலையை கூட அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான். இரவு வேளையிலே எவ்வாறு அந்த கட்பாறையில் கார் இருளிலே அந்த எறும்பு பயணம் செய்கின்றது, அதில் உணவுகளை எவ்வாறு உட்கொள்கின்றது, எவ்வாறு உணவுகளை சுமந்து செல்கின்றது என்பதையெல்லாம் அல்லாஹ் நுட்பமாக தெளிவாக அறிந்தவனாக இருக்கின்றான். வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவான விடயங்களுடைய அறிவுடைய பெட்டகம் திறவுகோல் அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது. அவனுக்கு மாத்திரம்தான் மறைவான அறிவுகள் தெரியும். லா யஅலமுஹா இல்லாஹு, அவனை தவிர வேறு யாரும் மறைவான விடயங்களை அறிய மாட்டார்கள். வயஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர், தரையிலே என்னென்ன இருக்கின்றன, கடலிலே என்ன இருக்கின்றன, அதே போன்று ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை ஒரு உதிர்வதானாலும் அது அல்லாஹ்வுடைய அறிவுக்குட்பட்ட முறையிலே தான் நடைபெறுகின்றது. அது மாத்திரமல்ல, பூமியினுள்ளால் இருக்கக்கூடிய வித்துக்கள், இந்த வித்துக்களுடைய தன்மை, அந்த வித்து ஒரு உலர்ந்த அதாவது உலர்ந்த விவசாயத்தை வெளிக்கொணரப் போகின்றதா அல்லது மக்களுக்கு பயனுள்ள பசுமையானதை வெளிக்கொணரப் போகின்றதா என்பதையெல்லாம் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான். இந்த விடயங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏட்டிலே எழுதப்பட்டதாக இருக்கின்றது. இவ்வளவு நுட்பமான அறிவுடையவனாக அல்லாஹ் இருக்கின்றான். ஆனால் அல்லாஹ்வுடைய அறிவை எந்த மலக்கும் அறிந்து அறிய மாட்டார்கள், எந்த நபிமார்களும் அறிய மாட்டார்கள். ஆனால் எவ்வாறு நபிமார்களுக்கே தெரியாத விடயம், வானவர்களுக்கே தெரியாத விடயம் எவ்வாறு சாஸ்திரம் சொல்லக்கூடியவர்கள், குறி பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாளை உனக்கு என்ன நடைபெறப் போகின்றது என்பதை எவ்வாறு ஒரு மனிதனால் அவனுடைய சீர்கா நேர்கா அல்ல அவனுடைய வாழ்வு சிறந்ததாக அல்லது கவலைக்கிடமாக இருக்கும் என்று எவ்வாறு ஒரு மனிதனால், சாஸ்திரம் சொல்லக்கூடியவனால், குறி பார்க்கக்கூடிய குறி பார்க்கக்கூடிய மனிதனால் முடியும் என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் சிந்தித்து இவ்வாறான கேடுகட்ட கேவலமான விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், குல் நபியே சொல்லுங்கள், லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல் அல் கைப இல்லல்லாஹ். வானங்கள் பூமி மறைமுகமான அறிவெல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள் என்று நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இதே தொடரின் ஆயத்துல் குர்சியின் தொடரிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வஸிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்ல். அவனுடைய குர்சி இந்த வானம் பூமியில் உள்ள பிரகாரம் அந்த அளவுக்கு பரவி இருக்கின்றது. எனவே அல்லாஹ் எவ்வளவு வல்லமை மிக்கவன், எவ்வளவு மகத்துவமானவன், அவனுடைய சக்திகள் எவ்வளவு என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அறிவாற்றலே அறிவாற்றலிலே விசாலமானவனாக இருக்கின்றான். தேவையை மக்களுக்கு வழங்குவதிலே விசாலமாக இருக்கின்றான். அவனுடைய கொடை, அவனுடைய அருள், அவனுடைய அரவணைப்புகள் எல்லாம், அவனுடைய சிறப்புகள் எல்லாம் பல விரிந்ததாக விசாலமானதாக இருக்கின்றன. அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அடியார்களுக்கு வழங்கக்கூடிய மக்ஃபிரத், பாவ மன்னிப்புடைய விசாலம் ஏராளம் ஏராளம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு அடியான், ஒரு முஸ்லீம், இறை விசுவாசி, நான் யாரிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றேன், யாரிடத்திலே அபிவிருத்தியை கேட்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அல்லாஹுடைய அர்ஷ் இந்த வானங்கள் பூமியுடைய அளவுக்கு பரந்து இருக்கின்றன. அந்த அளவு விசாலமான சக்தியுள்ளவன், அருளாளன், கருணையாளனிடத்திலே நான் கேட்கின்றேன் என்பதை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற போதும் நாம் ஒருபோதும் நமது தேவைகளை சுருக்கிக் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. விசாலமாக பிரமாண்டமான முறையிலே அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை புரியக்கூடிய மனிதர்களை பார்த்து கூறுகின்ற போது கூறுவார்கள், நீங்கள் யாரிடத்திலே கேட்கின்றீர்கள்? அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றீர்கள். படைத்தவன் விசாலமானவன். எனவே இதா சஅல அஹதுக்கும் ஃபல்யுக்ஸிர், அல்லாஹ்விடத்திலே ஒருவன் கேட்பதென்றால், பிரார்த்திப்பதென்றால் அதிகமாக கேளுங்கள். ஏனென்றால் அவன் கேட்பது, உதவி கோருவது, விமோசனத்தை கேட்பது படைத்தவனான அல்லாஹ்விடத்திலே என்று நபி அவர்கள் கூறிவிட்டு கூறுகின்றார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் சுவர்க்கத்திலே ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை கேளுங்கள். அந்த ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம் சுவர்க்கத்திலே நடுப்பகுதியிலே இருக்கின்றன, சுவர்க்கத்திலே உயர்ந்த இடத்திலே இருக்கின்றது அந்த ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம். அந்த ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்துக்கு மேலால் தான் அல்லாஹுடைய அர்ஷ் இருக்கின்றது. அந்த இடத்திலிருந்து தான் சுவர்க்கத்து நீரோடைகள், சுவர்க்கத்து நீராறுகள் எல்லாம் அந்த இடத்திலிருந்து தான் வெளிப்படுகின்றன, கிளம்புகின்றன என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே வசனத்தின் தொடரிலே அல்லாஹ் கூறுகின்றான், வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா, அந்த வானங்கள் பூமிகள் அவைகள் இரண்டையும் பாதுகாப்பது அல்லாஹுக்கு எந்த சிரமத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவன், அதனை பாதுகாப்பதற்கும் சக்தியுடையவன். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியார்கள் செய்யக்கூடிய எல்லா விடயங்களையும் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன். எனவே அல்லாஹ் நாடியவர்களை கெடுதிகளிலிருந்து பாதுகாக்கின்றான், துன்பம் துயரங்களிலிருந்து பாதுகாக்கின்றான். எனவே இவைகளை பாதுகாப்பது என்பது அல்லாஹுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பிரார்த்தனைகள் ஒன்றுதான். நபி அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹும்ம அஹ்ஃபத்னி மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி, அதாவது யா அல்லாஹ், எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னாலும் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் எனக்கு மேலாலும் அதே போன்று எனக்கு கீழால் நான் பழிவாங்கப்படுவதை விட்டும் உன்னிடத்திலே உனது வல்லமையை கொண்டு நான் பாதுகாப்பு கோருகின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே எந்த ஒரு மனிதன் அல்லாஹுடைய வரைமுறைகளை பேணி பாதுகாப்பு பாதுகாத்து நடக்கின்றானோ அல்லாஹ் அவனை எல்லா விதமான துன்பம் துயரம் கஷ்டத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். எந்த ஒரு மனிதன் தடுக்கப்பட்ட விடயங்களை, ஹராமான விடயங்களை விட்டு தவிர்ந்து கொள்கின்றானோ அல்லாஹ் அவனை பாதுகாப்பான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த ஆயத்துல் குர்ஸி என்பது முஸ்லிம்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றன.
ஒரு பெரிய அருளாக இருக்கின்றன. காலை மாலையிலே ஒரு மனிதன் காலையிலிருந்து மாலை வரை பாதுகாப்பு தேவையா, இந்த திக்ரை ஓத வேண்டும். இந்த ஆயத்து குர்சியை ஓதினால் அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எவன் ஒரு மனிதன் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றானோ அவன் சுவர்க்கம் நுழைவதற்கு தடையாக இருப்பது மரணத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று எவன் ஒரு மனிதன் உறங்க போகின்ற போது தூக்கத்துக்கு முன்னால் இதனை ஓதுகின்றானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலையாகம் வரும் வரை ஷைத்தானை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்குகின்றான். எனவே இவ்வாறான பல சிறப்புகளை கொண்ட ஒரு ஆயத்தாகத்தான் இந்த ஆயத்துல் குர்ஸி இருக்கின்றது. எனவே இவ்வாறான வசனங்களை ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பை பெற்றுக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் நாம் முயற்சிக்க வேண்டும். இவ்வாறு முதலாவது khuthba வை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது khuthba விலே ஒரு முக்கியமான விடயத்தை நமக்கு நினைவூட்டினார்கள். நாம் சர்வ சாதாரணமாக இருக்கின்ற போது நாம் பேச்சுக்களை அதிகரித்துக் கொள்வோம் என்றால், அதிகமாக பேசுவோம் என்றால், இந்த நேரத்திலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் பேசக்கூடிய வார்த்தை, என்னால் சொல்லப்படக்கூடிய வார்த்தை மார்க்கம் இது அனுமதிக்கின்றதா, இதனை நமக்கு அனுமதி வழங்குகின்றதா என்பதை ஆரம்பத்தில் ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த நான் பேசக்கூடிய வார்த்தை சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு ஃபித்னாவை பாதுகாக்கும் என்றால், குழப்பத்தை இல்லாமல் ஆக்கும் என்றால், மக்களுக்கு மத்தியிலே பாதுகாப்பை பாதுகாப்பு உருவாவதற்கு உதவும் என்றால், அதே போன்று மக்களுடைய உள்ளத்திலே அமைதி அமைதியை ஏற்படுத்தும் என்றால், ஃபித்னாவை அடைக்கும் என்றால், நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உகந்ததாக இருக்கும் என்றால் இந்த வார்த்தைகள் ஒரு நல்ல வார்த்தையாக கருதப்படும். அதே நேரத்திலே நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், கேட்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் இது நாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கும் என்றால், மக்களுக்கு மத்தியிலே அமைதி இல்லாமல் செய்யும் என்றால், உலமாக்களை பாதிக்கும் என்றால், நமது பொறுப்பாளர்களை தூற்றும் என்றால், இது போன்ற வார்த்தைகளை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது கெட்ட வார்த்தைகளாக இருக்கின்றன. எனவே நாம் பேசக்கூடிய வார்த்தை சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் அது நல்ல வார்த்தை என்று அதனை பேச வேண்டும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் இது சமூகத்துக்கு கேடு விளைவிக்கும் என்றால் அதை ஆரம்பத்திலே நாம் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இந்த சவுதி அரேபியா நாட்டை பொறுத்தவரையிலே அடிப்படையிலே உறுதியான ஒரு நாடு. இந்த நாட்டை இழிவுபடுத்துவதற்கு யாரெல்லாம் முயற்சிகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வால் தண்டிக்கப்படுவார்கள். யாரெல்லாம் இதற்கு எதிராக போராடுகின்றார்களோ அவர்கள் தலைகுனியப்படுவார்கள். ஆனால் இந்த நாட்டை பாதுகாப்பது, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய புனித இரண்டு ஹரம்களான மஸ்ஜிதுல் ஹராம், Masjidunnabavi அமையப்பெற்ற இந்த நாட்டை பாதுகாப்பது, இந்த நாட்டுக்கு எதிராக வரக்கூடிய சூழ்ச்சிகளை முறியடிப்பது மார்க்கம் மார்க்கம் நமக்கு அனுமதித்த ஒரு கடமையாக செயலாக இருக்கின்றது என்பதை கூறி ஒரு திருக்குர்ஆன் வசனத்தை நமக்கு நினைவூட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த வீட்டுடைய ரப்பை, அதாவது காபாவுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அந்த ரப் எப்பேற்பட்டவன் என்றால் அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, பசியிலிருந்து உங்களுக்கு பசியாற்றினான், பசியை போக்கினான், உணவளித்தான். வ ஆமனஹும் மின் ஹௌஃப், அச்சத்தில் இருந்த உங்களுக்கு, பயத்தில் இருந்த உங்களுக்கு பாதுகாப்பை வழங்கினான் என்ற சூரத்து குரைஷ் என்ற அரஐத்தல்லதி யுகதிபு பித்தீன் என்ற அந்த சூறாவிலே வரக்கூடிய இரண்டு வசனங்களை ஓதி இந்த நாட்டுக்கு உதவி செய்வது, நாட்டை பாதுகாப்பது உலமாக்கள், அறிஞர்கள் அனைவருடைய கடமை என்பதாக கூறி அவர்கள் இறுதியாக இஸ்லாமும் முஸ்லீம்களும் சங்கைப்படுத்தப்பட வேண்டும், உயர்வாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சூரா பக்ராவிலே வரக்கூடிய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனமாகிய இந்த ஆயத்துல் குர்ஸி என்பது ஒரு முக்கியமான ஒரு வசனமாக இருக்கின்றது. குறிப்பாக முஸ்லீம்களை பொறுத்தவரையிலே, மோமீன்களை பொறுத்தவரையிலே ஒரு நிஅமத்தாக, அருளாக இருக்கின்றது. எனவே இவைகளை எந்தெந்த இடத்தில் ஓதி பாதுகாப்பு பெறுமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்களோ அவைகளை மரணமிட்டு அவைகளை ஓதி ஷைத்தானுடைய எல்லா விதமான கெடுதியை விட்டும் பாதுகாப்பு பெற்ற நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.